சிறுகதை அன்னவரே எம் கணவர். திருச்சிற்றம்பலம். அது ஒரு மார்கழி மாதத்து பகற்பொழுது. சகோடையாழ் வாசிப்பதில் கைதேர்ந்த சதுரப்பாடுடைய இளவயது சிவனடியார் யாழ் வாசிப்பதை கண்டு கோவிலில் வியக்காதவரே இல்லை எனலாம். ஊரார் எல்லோரும் வியந்தார்கள். ஆனால் ஒருவள் மட்டும் வியப்பினூடே கண்ணியமான காதல் வயப்பட்டாள். மனதை பறிகொடுத்தாள். அவளுடைய உள்ளம் அதிகாலையில் நீரோடையில் நீராடும் போது திருவாசக திருவெம்பாவை பாடியது ஞாபகம் வந்தது. திருவெம்பாவை பாடல் அடிகளை மீண்டும் ஒரு முறை தனக்குள்ளாகவே சூக்கும வைகரியில் பாடிக்கொண்டாள். உன்னடியார் தாழ்பணிவோம், ஆங்கவர்க்கே பாங்காவோம், அன்னவரே எம் கணவர் ஆவார் அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம், இன்ன வகையே எமக்கு எங்கோன் நல்குதியேல் என்ன குறையுமிலோம் ஏலோர் எம்பாவாய். தனக்குத்தானே பேசிக்கொண்டால் சிவனடியார் கணவனாக அடைந்தால் என் கண் அவனாக கணவனாக, அவன் கண்ணின் பாவை நானாக, சிந்தையில் அன்பு முகிழ்க்க இருவருமே இம்மையில் அன்புடன் இன்பமாக வாழ்ந்து அந்த அன்பின் முதிர்ச்சியை சிவமாக மீண்டும் பிறப்புக்கு வாராத திருவடி இன்பத்திலும் திளைக்கலாமே. நாள்தோறும் சிவாலயம் செல்லலாம், கருத்தொருமித்து வாழலாம், அன்பை உலகுக்கு ஊட்டலாம். அன்பு இல்லாமல் தானே உலகில், ஊரில், வீட்டில், குடும்பத்தில் எத்தனை சண்டைகள், வம்புகள், அருவினை தாக்கங்கள். ஆனால் திருநீறு, உருதுராக்கம், திருவைந்தெழுத்து சொல்லும் அன்பர்கள் சிவனடியார்கள் தங்களுக்குள் கொண்டும் கொடுத்தும் ஆளாகி குடிக்குடி ஆட்செய்தால் இம்மையிலும் மறுமையிலும் அம்மையிலும் அடைவது அடையப் போவது பேரின்பம் மட்டுமே அல்லவா? அவர்கள் மொழி, வழி, விழி எல்லாம் அன்புதானே. அன்பே சிவம்தானே. ஏமா அந்த கூட்டு பொருள் எடு, எல்லாருக்கும் மீண்டும் கேட்டு போட, சும்மா நிக்கிற. பெரியம்மாவின் குரல் சிந்தனையிலிருந்து விடுபட வைத்தது. அடியார்க்கு அமுது செய்வித்தல் நடந்து கொண்டே இருந்தது. ஆம், இதுவரை எத்துணையோ சிவனடியார்களுக்கு அன்னம்பாளிப்பு அவளது ஊரில் நடந்திருக்கிறது. எல்லோரையும் சிவபெருமான் வடிவமாகவே பாவித்து வணங்கி வந்த அவளுக்கு இன்று என்ன ஆயிற்று? அந்த யாழ் வாசிக்கும் அன்பனின் முகம் ஞாபகம் உள்ளத்தில் இன்று நகர மாட்டேன் என்று அடம் பிடிக்கிறதே. இதுவும் சிவனார் கருணையோ, மேலை விதியோ, அருவினை சுற்றமோ? ஒரு நல்ல சிவனடியார்தான் தனக்கு கணவராக வர வேண்டும் என்று மார்கழி மாதத்தில் அதிகாலை எழுந்து நீரோடையில் நீராடி திருவெம்பாவை பாடி திருப்பள்ளி எழுச்சி பாடி சிவபூசனை செய்து வைகல் மறவாது வாழ்த்து ஏத்தி காதன்மையால் தொழும் அடியார் கூட்டத்தில் தானும் ஒருத்திதான். தமிழ்ப்பண்ணில் நன்றாக பாட கண்ணுதற் பெருங்கடவுள் கருணை தனக்கும் வாய்த்தது கண்டு கசிந்து உருகி கண்ணீர் மல்க திரு நீலகண்டர் கோவிலில் தமிழ் பதிகங்களை தன் உறவினர் வீட்டிற்கு வந்து தங்கியிருப்பது நாள் முதல் கொண்டு திருமுன்பு தவறாது பாடி வரும் தனக்கு அந்த இளம் வயதில் இப்படி யாழ் வாசிப்பவர் தனக்கு கணவராக வந்தால் எப்படி இருக்கும்? சிந்தனை போக்கு தனக்கே அதிசயமாக இருந்தது. அவளுக்கு வெட்கப்பட்டாள். முகம் குங்குமப்பூ போல் சிவந்தது. உள்ளம் பூரித்தது. புருவ மத்தியில் தியானத்தானத்தில் தன் ஊரில் எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் சிவபெருமான் சிவலிங்க மூர்த்தத்தை நிறுத்தி மானசீகமாக வழிபாடு செய்தாள். அவளுக்கு தன் ஞான குருவாக வைத்த மாணிக்க வாசகரையும் அவர் அருளிய திருவாசகத்தில் அருட்திருக்குறிப்பு தனக்கு என்று எடுத்து வைத்துக் கொண்டு அடிக்கடி அந்த பாடல் வரிகளை மனதில் இசை கூட்டி மெதுவாக பாடிக்கொள்வார். ஆம், இப்போதும் அவளுடைய நா அசைந்தது. ஆனால் சற்று சத்தமாகவே பாடினாள். எங்கள் பெருமான் உனக்கொன்று உரைப்போம் கேள், எம் கொங்கை நின் நண்பர் அல்லார் தோள் சேரற்க, எம் கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க. தமிழ் பண்ணில் அற்புதமாக திருவெம்பாவை பாடிக்கொண்டே நடந்தவள் அருகாமையில் யாழ் வாசித்துக் கொண்டே அந்த இளவயது அடியார் எதிரே வந்தார். இரண்டு பேரின் நான்கு விழிகளும் சந்தித்துக் கொண்டன. உள்ளம் பூரித்தது. திருநீலகண்டருக்கும் நீலமலர் கண்ணம்மைக்கும் பங்குனி உத்தரத்தில் திருமணம் நடைபெறவிருக்கும் போது அச்சமயம் மதங்க சூளாமணி பாடவும் திருநீலகண்ட யாழ்ப்பாணர் சகோடயாழ் வாசிப்பதற்கும் ஊரே கூடி முடிவெடுத்திருந்தது. இன்னும் 3 மாதம் இருக்கிறது. அதற்குள் எருக்கத்தம்புலியூர் திருநீலகண்டர் திருவருளால் நாம் இருவரும் மணமக்களாகி அம்மையப்பர் திருமணத்தில் தாங்கள் யாழ் மீட்ட அடியவள் தமிழ் பதிகம் பாடவும் திருவருள் கூட்டுமோ? விழிகளாலே கேட்டவள் வேறு யாரும் அல்ல, மதங்க சூளாமணியார்தான். அதற்கு விடையாக கூட்டும் என்று யாழில் மனிதர்கள் பேசுவது போலவே பேசியல்ல, விரல்களால் யாழில் மீட்டி பதில் உரைத்தார் திருநீலகண்ட யாழ்ப்பாணர். அப்போது எருக்கத்தம்புலியூர் திருநீலகண்டர் கோவிலிலே உச்சிகால வழிபாடு மணியோசை சத்தமாக ஒலித்தது. இசையால் இணையப் போகிறவர்களுக்கு அந்த நாத பிரம்மமே வாழ்த்தியது. சிவா திருச்சிற்றம்பலம். எம்பிரான் ஞானாசிரியர் திருநீலகண்ட யாழ்ப்பாணர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிராட்டி ஞானாசிரியர் மதங்க சூளாமணியார் திருவடிகள் போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம்.